எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஒரு ரெண்டு நாளாக மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய பயத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க்கு கோட்டக் மஹிந்திரா பேங்க்கில் இம்போஸ் பண்ண ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ரிசர்வ் பேங்க் வந்து சடனாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நாலரை மணி போல் ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதாவது கோட்டக் மஹிந்திரா பேங்க் வந்து எந்த விதமான நியூ அக்கௌண்ட்ஸையோ ஆன்லைன் மூலமாகவோ இல்லாட்டி அவங்களுடைய வெப்சைட் மூலமாகவோ இல்லை மொபைல் மூலமாகவோ இல்லாட்டி கிரெடிட் கார்ட்ஸ் இது எதுவுமே அவங்க இஷ்யூ பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் சொல்லியிருந்தாங்க. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியல. இதுக்கான ஆக்சுவல் ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் செயல்படுற ஒவ்வொரு வங்கியும் ரிசர்வ் பேங்க்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும் பொழுது இன்டர்னல் ஆடிட், எக்ஸ்டர்னல் ஆடிட், அதுக்கப்புறம் ரெகுலேட்டரி ஆடிட். ஸோ இது மொத்தம் மூணு இருக்குது. ரெகுலேட்டரி ஆடிட் வந்து ரிசர்வ் பேங்க்கு செய்கிறது. அந்த ரிசர்வ் பேங்க் ஆடிட் பண்ணும்பொழுது கோட்டக் மஹிந்திராவோட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சிஸ்டம்ஸ், அதாவது ஒரு கிளைண்ட்டோட டேட்டாவை அவங்க எப்படி வாங்குறாங்க, அது வாங்குறதுக்கு உண்டான செக்யூரிட்டி மெஷர்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்களா, அந்த டேட்டாவை எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான செக்யூரிட்டி மெஷர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா, இதுக்கான பிசிபி அதாவது business continuity plan, in case ஏதாவது ஒரு சிஸ்டம் ஃபெயில் ஆச்சுன்னா அதுக்கு பேக்கப் வேறு ஏதாவது சிஸ்டம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதுல இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ரிசர்வ் பேங்க் வந்து அவங்களுடைய ஆடிட்டை கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும் பொழுது அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கோட்டக் மஹிந்திராவோட சிஸ்டம்ஸு இல்லை அப்படின்னு தெரிய வந்தது. இது வந்து ரொம்ப நாளாகவே அகெயின் நம்ம பேடிஎம்க்கு நடந்தது தான் இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க்குக்கும் நடந்திருக்கு. அதாவது ரொம்ப நாளாகவே இதை ஃபாலோ பண்ணுங்க, இதை சரி பண்ணுங்க அப்படின்ற ரிசர்வ் பேங்க் சொல்லிக்கிட்டே வந்தும் அதை கோட்டக் மஹிந்திரா பேங்க் வந்து அதை ஃபாலோ பண்ணவே இல்லை. அதாவது கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக கோட்டக் மஹிந்திரா பேங்க்கு இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணவும் இல்லை, இது ரெசல்யூஷனுக்கு எடுத்துகிட்டு போகவும் இல்லை. இதனால் ரிசர்வ் பேங்க் என்ன செஞ்சிட்டாங்க, நீ இதெல்லாம் செய்யவே இல்லை, ஸோ அதனால் நியூ அக்கௌண்ட்ஸ் எதுவுமே நீங்கள் ஆன்லைன்லேயோ மொபைல்லையோ ஓப்பன் பண்ணக்கூடாது, புது கிரெடிட் கார்ட்ஸ் எதையுமே நீங்கள் இஷ்யூ பண்ணக்கூடாது இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுற வரைக்கும் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எது வரைக்கும் வேலிட் அப்படின்னு சொன்னால், கோட்டக் மஹிந்திரா பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் என்னென்ன சொல்லிச்சோ அந்த சிஸ்டம்ஸ் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே அவங்க சால்வ் பண்ணி மறுபடியும் ஒரு ரெகுலேட்டரி ஆடிட்டை ரிசர்வ் பேங்க் கண்டக்ட் பண்ணும் பொழுது அதுக்கான சாட்டிஸ்ஃபேக்டரி ரிசல்ட்ஸ் வர்ற வரைக்கும் இந்த இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அமலில் இருக்கும்னு தெரியுது. இப்போது மக்கள் மனசில் இருக்கிற பயம் என்னென்னா, நான் வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்க்கில் போட்ட பணம் சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறது தான் மக்கள் மனசில் இருக்க பெரிய பயம். அதுக்கான ஒரே பதில் yes, it is hundred percent safe. Reserve Bank சொல்லியிருக்கிறது எந்த ஒரு புது கிளைண்ட்டுமே நீங்கள் எடுத்துக்க கூடாதுன்னு தான் தவிரவே நீங்கள் பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ் எதுவுமே பண்ண பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. நீங்கள் நார்மலாக நடத்துகிற banking transactions, A T M withdrawal, cash deposit, cash withdrawal, அப்புறம் செக்கு போடுறது, டிராஃப்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ்க்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் போட்டிருக்கிற பணம், நீங்கள் கோடக் மஹிந்திரா பேங்க்கில் வச்சுருக்கிற டெபாசிட்டு, உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்க பணம், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பணம், இது எல்லாமே ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப். நீங்கள் பயப்படுறதுக்கான எந்த ஒரு தேவையும் இல்லை. நீங்கள் நார்மலாக பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் பணத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.